என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உன்னோடு மனம் விட்டு பேச வந்திருக்கின்றேன். உன்னுடைய பொன்னான நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடத்தை எனக்கு கடனாக கொடுப்பாயா? அதற்கு பிறகும் உனக்கு கேட்க விருப்பமில்லை என்றால் அது உன்னுடைய இஷ்டம். எனக்கு என் பிள்ளையோடு பேசிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்ததனால்தான் இப்பொழுது உன்னோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி எண்ணி மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எவ்வளவு நல்லது நடந்தாலும் சரி, எவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாமுமே உன்னை பெரிதளவில் பாதிக்கின்றது. எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை தந்து விடுகின்றது. எப்படி இதிலிருந்து மீண்டு வர முடியும், எப்படி இந்த விஷயத்தை நாம் மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே மனம் வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா உன்னிடம் பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். உனக்காக நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களையும் கண்ணீரையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே சந்தோஷத்தை பார்த்திராத உன் வாழ்க்கையில் இப்பொழுது சந்தோஷம் தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றது. சற்று எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. அது கிடைத்தால் போதும் என்று நீயும் எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உனக்கு மன நிறைவை நான் கொடுப்பேன். உனக்கான சந்தோஷத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து முழுமையாக சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன்னை சந்திக்க வேண்டி நான் உடனடியாக உன் முன்னால் வந்தும் விட்டேன். என் குழந்தையே, எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்படாமல் என்ன நடந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளைக் கண்டு நீ எப்பொழுதுமே அம்மா நமக்காக இருக்கிறாள் என்பதனை எண்ணிக்கொண்டிருந்தாலே போதும். சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல நேரம்தான் என்பதனை நீ உறுதி செய்து விட்டாயானால் வருகின்ற வல்வினைகள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். எல்லா விஷயத்தையுமே என் பிள்ளை நீ சரியான நேர்மறையான எண்ணங்களோடு பார்க்க தொடங்கு. வந்தவுடன் ஐயோ அம்மா பிரச்சனை என்று சொல்லி அழுது புலம்பாமல், பிரச்சனை தானே பார்ப்போம், இது என்ன நமக்கு புதிதா என்று நீ எண்ணிக்கொண்டு எப்படியும் ஒரு பிரச்சனை என்று ஆரம்பிக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு தீர்வு என்ற ஒன்று உண்டு. தீர்வு இல்லாத விஷயங்கள் என்று இங்கு எதுவும் கிடையாது அல்லவா? அப்படியானால் அதை பெற்றிட நீ எப்பொழுதும் நிறைவான எண்ணங்களை கொண்டு உனக்குள் இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன்.
உனக்கென நீ இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னுடைய நன்மைகள் இருக்கிறது என்பதனை உணரட்டும். எல்லா மாற்றத்தையும் கண்டு இந்த வாழ்க்கை தெளிவாகட்டும். இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தாயானவள் உன்னோடு பேச நினைத்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? சில நாட்களாகவே அம்மா உன்னை கவனித்து வருகின்றேன். உன்னுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது உனக்குள் இருக்கின்ற இந்த மாற்றங்களினால் நீ எந்த ஒரு செயலையுமே இங்கு சரியாக செய்து விட்டதாக எனக்கு தோன்றவில்லை. எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தையே கொடுப்பதாக நீ உணர்கின்றாய். என்னவென்று எதையும் தெளிவாக புரிந்து கொள்ளாமல், உன்னை சுற்றி நடப்பது ஏதென்று தெளிவாக உணராமல், எல்லா விஷயங்களையுமே நீ கவனத்தில் கொள்ளாமல் எப்பொழுதும் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய இந்த வேதனைகளுக்கு முடிவினை கொடுக்க உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நடக்கட்டும். உனக்கு தேவை உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதா இல்லையா என்பது மட்டும்தான். யார் எப்படி இருந்தாலும் அதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. யார் எப்படிப்பட்ட எண்ணங்களோடு இருந்தாலும் அதையெல்லாம் எண்ணி வேதனைப்படாதே. நடப்பது எல்லாமும் இந்த தாயின் ஆசிகளோடு தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். ஒருவர் உன்னை வெறுக்கிறார் என்றால் அந்த இடத்திலிருந்து செல்ல வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். அதாவது உன்னுடைய வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை நீ தொடங்கப் போகிறாய் என்ற அர்த்தமே தவிர இதோடு வாழ்க்கை முடிந்து விட்டது என்ற அர்த்தம் கிடையாது. எல்லா விஷயங்களையுமே நீ அப்படித்தான் எதிர்கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் நீ இப்படித்தான் எதிர்நோக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு தர நினைக்கின்ற எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலும் நான் இருக்கிறேன் என்பதனை உணர். துன்பத்தை தருவது தாய் எனும் பொழுது அந்த துன்பத்தை வெற்றி பெற உனக்கு மன வலிமையையும் நான் கொடுப்பேன் அல்லவா? என் தங்கமே, எப்பொழுதும் போல உனக்கு வாழ்க்கை பிரச்சனைகளை கொடுத்து விட்டதாக எண்ணி வருத்தப்படாதே. எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய மன வலிமையையும் அது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை வருத்தப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமில்லை. யார் எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் இருக்கலாம். யார் எப்பேற்பட்ட எண்ணங்களை வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் கொடுக்கலாம். ஆனால் நீ நினைத்தால் எல்லா விஷயங்களும் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நீ நினைத்தால் எல்லா விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். எது வேண்டும் என்று நீ முடிவு செய்கிறாய் என்பதை பொறுத்துதான் உனக்கான மகிழ்ச்சியை பெறுவதும் உனக்கான மகிழ்ச்சியை விட்டு விடுவதும் உன் கைகளில் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்.
என் பிள்ளையே, என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உனக்கு வருகின்றது என்று தேடி தேடி அலையாதே. மாற்றம் நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள். நாம் தேடிச் சென்றோமானால் ஒரு பொழுதும் நாம் தேடிய விஷயங்கள் நமக்கு கிடைக்காது. முயற்சியையும் கைவிடாமல் இருந்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ தேடுகின்ற விஷயம் ஒரு நாள் நீ எதிர்பார்க்காமலேயே உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்து விடும். எண்ணற்ற விஷயங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். இத்தனை மாற்றங்களையும் உணர்ந்து இத்தனை திருப்பங்களையும் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மன மகிழ்ச்சியை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். யார் உன்னை எங்கே இருக்க வைத்தார்களோ அந்த இடத்திலிருந்து நீ வாழ பழகு. அவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் அவர்களின் இடத்தை நோக்கி நகர்ந்து செல்ல முயற்சி செய்யாதே. என் பிள்ளையே, முன்னேறுவது என்பது நீ நினைத்தால் அது ஒரே நொடியில் நடக்கும். அதே நேரத்தில் நீ நினைக்கவில்லை என்றால் எவ்வளவுதான் நான் உனக்கு ஆசைகளையும் நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்தாலும் அது உன் வாழ்க்கையில் நடக்காது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த நொடியிலுமே உனக்கு நடக்காத காரியம் என்ற ஒன்று எதுவுமே இல்லை. நீயாகத்தான் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய். நீயாகத்தான் உனக்குள் வேதனைகளை அதிகமாக வைத்திருக்கின்றாய். எந்த காலகட்டத்திலும் நீ நினைத்தால் உன் வாழ்க்கை உன் வசமாகிவிடும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை நீ கேட்டதை கொடுத்துவிடும். எங்கும் எதிலும் என் பிள்ளையின் சந்தோஷம் மட்டுமே எனக்கு நிறைவாக வேண்டும். அதை தாண்டி நான் எதையும் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பதும் இல்லை, உன்னிடத்தில் நான் கேட்பதும் இல்லை. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு நீ கேட்ட திருப்பத்தை கொடுக்க வேண்டும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மன மகிழ்ச்சியை தந்துவிட்டது என்றால் நீ கேட்டது அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஓர் விஷயத்தை எதிர்கொள்ளும் பொழுதுதான் நாம் வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்கு வர வேண்டும். அதுபோலத்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற தீய விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீய மனிதர்கள் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தாலும் அதில் உனக்கான ஒரு நன்மை, உனக்கான ஒரு வைராக்கியம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாயல்லவா? இந்த வாழ்க்கையில் நாம் எப்படியாவது நினைத்த விஷயங்களை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறாயல்லவா? அதனோடு சேர்ந்து நீ எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள உனக்குள் இருந்து உன்னுடைய சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாலே போதும். எல்லாமும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக உன் கைகளுக்குள் வந்து மாறிவிடும். எண்ணற்ற திருப்பங்களைக் கண்டு எண்ணற்ற விஷயங்களைக் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற உண்மைகளை மட்டும் தேடத் தொடங்கு. தேவையில்லாததை எண்ணி என் பிள்ளை வாழ்க்கையை தொலைத்து விடாதே.
வேண்டும் என்றே நடப்பது என்னவென்று உனக்கு தெரிந்துவிட்ட பிறகு அதிலிருந்து உன் நிம்மதியை நீயே கெடுத்து கொள்ளாதே. நல்ல மாற்றம் வரும் பொழுது, நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ கேட்டதை ஒட்டு மொத்தமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும். உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் அதை உன் கைகளில் தரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.